இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பு லண்டன் மாநகரத்தில் என்னை பேசுவதற்காக அழைத்திருந்தார்கள். அங்கிருக்கிற விநாயகர் கோயிலிலே எனக்கு 10 நாட்களுக்கு பேருரை. அந்த உரையை கேட்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து லண்டன் மாநகரத்தில் குடியேறி பல்வேறு பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற இளைஞர்கள் ஒரு 10 பேர் தொடர்ந்து வந்து என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்தார்கள். அவர்களையெல்லாம் பார்த்து நான், உங்களுக்கு என்ன இந்த உரை மீது தமிழ் மீது அவ்வளவு பெரிய பிரியமா என்று கேட்டேன். சிரித்துக்கொண்டே ஒருவன் சொன்னான், எங்களுக்கு தமிழ் மீது பிரியம் இருக்கிறதோ இல்லையோ, உங்கள் உரை முடிந்த பிறகு ஒரு தமிழ்நாட்டு உணவு இங்கே பரிமாறப்படுகிறது, அதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்தோம் என்று அவன் எங்களை பார்த்து சொன்ன நேரத்தில் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. சொர்க்கம் நரகம் பற்றி நான் பேசியதை கேட்டுவிட்டு, நீங்கள் ஏதேதையோ சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் சொல்லுகிறீர்கள், எங்களை கேட்டால் எங்களுக்கு சில சொர்க்க நரகங்கள் தெரியும் என்றான் அவன். எதப்பா நரகம் என்று நீ சொல்கிறாய் என்று கேட்டேன். அவன் ஐரோப்பிய பகுதியில் வாழ்ந்து கொண்டிருப்பதனால ஐரோப்பிய உணவு வகைகள்தான் எங்களுக்கு நரகம், சீன வீடுகள் இருக்கிறதே அவைகள்தான் ஒப்பற்றதாகிய நரகம், இந்தியாவில் வாங்குகிற சம்பளம் எங்களுக்கு நரகம், அமெரிக்காவில் இருக்கிற மனைவி அந்த பெண் வாய்த்தால் நரகம் என்றான். அப்படியென்றால் சொர்க்கம் எது? அப்படியே மாற்றி போட்டார்கள். சீன உணவு எங்களுக்கு சொர்க்கம், ஐரோப்பிய வீடுகள் எங்களுக்கு மகிழ்ச்சி தருவது, அமெரிக்க சம்பளம் பெரிய மகிழ்ச்சியை தருகிறது, இந்திய மனைவிதான் எங்களுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியை தருகிறாள் என்று. அப்படி அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சின்ன கதை சொல்லி நான் அவர்களுக்கு ஒன்றை விளக்கினேன். ஒரு கிழவி நரகம் சொர்க்கம் பற்றிய பேச்சு வந்த காரணத்தால் அவள் நரகத்தின் கண்ணே விழுந்து கிடந்தாள், பிழைகளையும் தீமைகளையும் செய்த காரணத்தால். ஒரு நாள் ஒரு தேவகுமாரன் நரகத்திலே விழுந்து கிடக்கிற அந்த மூதாட்டியை பார்த்து, ஏன் பாட்டி இங்கே வந்து கிடக்கிறாய் என்றதும், எனக்கு பசிக்கிறது, சோறு இல்லை, நான் பாவம் செய்து வந்திருக்கிறேன் என்று சொன்னதும், அதற்கு பிறகு அவளை அழைத்து ஒன்றன் பின் ஒன்றாக அவன் கேட்டான். அவள் தவறுகளையெல்லாம் ஒத்துக்கொண்டாள். அதற்கு மேல் காப்பாற்ற வேண்டும் என்று என்னை நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நரகத்திலிருந்து என்னை எப்படியாவது விடுவித்து சொர்க்கத்திற்கு கொண்டு போய் விட முடியுமா என்று தேவகுமாரனை பார்த்து கேட்ட நேரத்தில், அதற்கு ஒன்றும் வழியே இல்லை, சொல் பாட்டி, வாழ்க்கையில் எப்பொழுதாவது பிறருக்கு நன்மை செய்திருக்கிறாயா என்று தேவகுமாரன் கேட்டானாம்.
ஒன்றொன்றாக நினைத்து பார்த்தாள். எல்லாவற்றையும் பிறரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டதும் எல்லாரையும் ஏமாற்றியதும் தான் நினைவுக்கு வருகிறதே தவிர ஒரு நன்மை கூட செய்ததாக எனக்கு நினைவில்லை என்று அவள் திரும்பச் சொன்னதும், நன்றாக நினைத்துப் பார் பாட்டி, வாழ்க்கையில் ஒரு முறை கூட நல்லது செய்திருக்க மாட்டாயா என்று கேட்டதும், ஆம், ஒரு முறை ஒரு ஏழை வந்து வீட்டு வாசலில் கையேந்தி நின்றான். அந்த நேரத்தில் அழுகிப்போன வாழைப்பழத்தில் ஒரு பகுதி அழுகியிருக்க ஒரு பகுதி நன்றாக இருந்தது. அந்த பழம் பயன்படாது என்று அவனுக்கு போட்டேன் என்று சொன்னதும், பரவாயில்லை, வாழைப்பழத்தில் பாதியையாவது போட்டாய், அது புண்ணியம், கை கொடு, உன்னை நரகத்திலிருந்து நான் மேலே எடுக்கிறேன் என்று பாட்டியினுடைய கையை பிடித்து கொண்டு தேவகுமாரன் மேலே தூக்கிய பொழுது அவள் கால்களை பற்றி கொண்டு நரகத்திலிருந்து இன்னும் சில பேர் மேலே வர முயன்றார்களாம். தான் தன்னுடைய தருமத்தால் பிழைக்கிற நேரத்தில் மற்றவர்களும் தன் கால் பிடித்து பிழைப்பதிலே ஒத்துக்கொள்ளுகிற மனோபாவம் இல்லாதவள் அவர்களை பார்த்து, அது என் பழம், நான் பிழைக்கிறேன், நீங்கள் எப்படி என் காலை பிடிக்கலாம் என்று கேட்டாள். தேவகுமாரன் கைவிட்டான். எப்போதெல்லாம் யாதொன்றையும் பிறர்க்கு கொடுத்துவிட்டு கொடுக்கப்பட்ட பொருள் பிறருடைய பொருள் என்று கருதாது அதை தன் பொருள் என்று நீங்கள் கருதுகிறீர்களோ, அப்படி கருதுகிற நேரத்திலெல்லாம் மறுபடியும் நீங்கள் பாவக்குழிக்குள்ளேதான் விழவேண்டிய சூழ்நிலை வந்து சேருகிறது என்பதை சொல்லாமல் சொன்ன அற்புத கதை நமக்கு சொல்லுவது, எதையும் யான் எனது என்று நிலைக்காது எல்லாம் சமூகத்துக்கு என்று நினைக்கிற மனோபாவத்திற்கு நம்மை மாற்றிக்கொள்ளுதல் மிகச்சிறந்ததாகும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.